வவுனியா நெடுங்கேணி வெடிவைத்த கல்லை பிறப்பிடமாகவும் சுவிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வத்துரை நிமலநாதன் அவர்கள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் செல்வத்துரை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், வேலாயுத பிள்ளை ஞானரஞ்சிதம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஞானேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், நிகேசன், நிவிதன், அபிநயா ஆகியோரின் அன்பு தந்தையும், கீர்த்தனா அவர்களின் அன்பு பேரனும், சுப்புலட்சுமி, காலம் சென்ற பாலசிங்கம், ஞானப்பிரகாசம், மனோகரன், கருணாகரன், பத்மநாதன், சீதாலட்சுமி, பாக்கியலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கைலாயபிள்ளை, புஷ்பராணி, பாலராணி, பாக்கியதேவி, தமிழ்மாலா, ரமணி, முருகையா, சிவபாலசிங்கம், நாகேஸ்வரி, பரமேஸ்வரி, ராசேஸ்வரி, சித்ரா, தேவி, காலம் சென்ற சிவபாலன், வளர்மதி, சாந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.